அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா இன்ன அல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா வ ஷஃபீஇனா வ ஹபீபினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. கால அல்லாஹு தஆலா வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். வ கால அல்லாஹு தஆலா ஐலன் இன்னமா யக்ஷா அல்லாஹு மின் இபாதில் உலமா. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஜலஸல் இந்தல் ஆலிம் சாஅத்தைனி அவு மஷா ஹத்வத்தைனி அத்தாஹுல்லாஹு ஜன்னத்தைன் அவ் கமா கால். பட்டிமன்றம் நடத்த இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், இங்கு இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வு ஒரு சாதாரணமான நிகழ்வு அல்ல. அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான ஒரு நிகழ்வு. அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான ஒரு நிகழ்வு என்று எதை வைத்து நாம் சொல்ல முடியும் என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனை கற்றவர்களுக்கு, குர்ஆனை கற்றுக் கொடுத்தவர்களுக்கு, குர்ஆனை கற்றுக் கொடுத்த அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கு வல்ல ரஹ்மான் நாளை மஹ்ஷரில் பெரிய ஒரு கிரீடத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இந்த கல்வியை கற்றுக் கொடுத்த கற்பதற்கு காரணமாக இருந்த பெற்றோர்களுக்கு சுவர்க்கத்தில் அல்லாஹ் இரண்டு ஆடையை அல்லாஹ் வழங்குவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த கல்வியை கற்றவர்களுக்கு அல்லாஹ் எண்ணிலடங்கா சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதனால தான் அன்பு சகோதரர் இந்த ஒரு நிகழ்வினை, பட்டமளிப்பு விழாவை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால், நாம் பார்க்கிறோம், வல்ல ரஹ்மான் குர்ஆனை சொல்கிறான், வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான்.
அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு இரண்டு சுவர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருப்பதாக குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு இரண்டு சுவர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நபர்கள் யார் என்று இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா யஹ்ஷ அல்லாஹ் இபாதில் உலமா. அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள் உலமாக்கள், அந்த கேள்வி கற்றவர்கள் என்று வல்ல ரஹ்மான் இன்னொரு இடத்தில் சொல்கிறான். இப்போ சுவர்க்கம், இரண்டு சுவர்க்கத்தை பெற்றவர்கள் யார்? அல்லாஹ்வை பயந்தவர்கள். அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள் யார்? இந்த கல்வியை கற்றவர்கள். இந்த கல்வியை கற்றவர்கள் யார் என்று அடையாளம் காட்ட வேண்டும் அல்லவா? அந்த அடையாளம் காட்டக்கூடிய உண்டான ஒரு நிகழ்வு தான் இந்த பட்டமளிப்பு விழா. யார் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நபர்கள், யார் யார் என்று வெளியிலே தேடிக்கொண்டிருக்க வேண்டுமே, அந்த வெளியே தேட வேண்டாம். அல்லாஹுவை பயப்படக்கூடிய நபர்கள் இந்த நபர்தான் என்று அடையாளத்தை காட்டுவதற்காக தான் அன்பு சகோதரர் அப்துல்லா ஹசரத் அவர்கள் இந்த மாணவி, இந்த நபர் பட்டத்தை வாங்கிறார், ஆலிமாக ஆகிறார் என்று உங்களுக்கு மத்தியிலே அடையாளத்தை காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஆலிமா பட்டம் பெற் பெறக்கூடியவர் அல்லாஹ் ரசூலத்திலே கண்ணியத்திற்குரியவர் என்பதை உங்களுக்கு மத்தியிலே இவர்கள் அடையாளம் காட்டிவிட்டார்கள். இப்போ அந்த நபர் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆலிமா வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு இரண்டு சுவர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறானே, அந்த அளவிற்கு நாம் நம்மிடத்திலே கல்வி இருக்கிறதா, நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று அந்த ஆலிமா அவர்கள் அல்லாஹ் அஞ்சு நிலையிலே வாழ்ந்து கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க, மன் ஜலச இந்த ஆலிம் சாஅத்தைனி, யார் இந்த கல்வி கற்றவருடனே இரண்டு மணி நேரம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவ் கலிமத்தைனி, இரண்டு வார்த்தைகளை யார் சமிய கலிமத்தைனி, இரண்டு வார்த்தையால் கேட்கிறார்களோ அவர்களுக்கு, அவ் அக்கல லுக்குமத்தைனி, அந்த கல்வி கற்றுடனே இருந்து இரண்டு கவல உணவை யார் உண்ணுகிறார்களோ அவர், அவ் மஷா மாஹு ஜன்னத்தை ஹத்துவத்தைனி, அவ் மஷா மாஹு ஹத்துவத்தைனி, அந்த கல்வி கற்றவர்கள் கூடவே இரண்டு எட்டுகள் யார் நடந்தெடுத்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு ஆயத்தாகுல்லா ஜன்னத்தைனி, அல்லாஹால் அவர்களுக்கு இரண்டு சுவர்க்கத்தை தருகிறான் என்பதாக நபிகள் பெருமானார் சொல்லாசன் சொல்லி காட்டினாங்க. கண்ணியமானவர்களே, அந்த இரண்டு சுவர்க்கம் எப்படி? மிஸ்லு துன்யா மர்ரத்தைனி, இந்த உலகம் எவ்வளோ பெரியதாக இருக்கிறதோ, இதை போன்று இரண்டு மடங்கு பெரியதாக இருக்கக்கூடிய சுவர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க. என்று சொன்னால் அந்த கல்வியை கற்றவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் எந்த அளவு உயர்த்தி வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, இதற்கு மட்டுமல்ல, அல்லாஹ் இன்னொருடத்தில் சொல்கிறான், வைதா கராயத்தல் குர்ஆன ஜஅல்னா பைனக பைனல்லதீன லா யூமினு பில் ஆখিরাতি ஹிஜாப மஸ்தூரா. குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்கு வல்ல ரஹ்மான் அந்த மனிதர் அறியாத ஒருத்தரிருந்து பாதுகாப்பை கொடுக்குகிறான். யாருக்கு மத்தியிலே? கலிமா சொல்லாத நபர்களுடைய தீமைகள் வர வேண்டும் என்று இருந்தாலும் கூட அவர்களிடத்திலிருந்தும் பாதுகாப்பை அல்லாஹ் கொடுக்குகிறான். எதற்கும் எதுக்கும் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் எதற்கும் எதுக்கும் அஞ்ச தேவையில்லை. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்கிறான் என்பதாக குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கண்ணியமானவர், அந்த வகையிலே இந்த கல்வியை கற்றுக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்தை வைத்திருக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க, வமஜ் தமஅ கௌமும் ஃபி பைத்தி மின் புயூத்தில்லாஹ் யத்லூன கிதாபல்லாஹ் வயததாரசு சூனஹு பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிம் சகீனா வ கஸியத்துஹும் ரஹ்மா வ ஹஃபத்துஹுல் மலாயிகா வ தக்கரஹுமுல்லாஹு ஃபீ மன் இந்தா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க, ஒன்று கூடி வீட்டிலேயோ பள்ளியிலேயோ குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடியவர்களுக்கு வல்ல ரஹ்மான் அவனுடைய ரஹ்மத்தை அருட்கொடை இறக்குகிறான், சக்கீனத் என்ற நிம்மதியை அல்லாஹ் இறக்குகிறான். அது மட்டுமல்லாமல் மலக்குமார்களை அனுப்பி வைத்து அந்த மலக்குமார்களை சூழ செய்து விடுகிறான் என்று நபிகள் பெருமானார் சொல்லி காட்டினாங்க. கண்ணியமானவர்களே, இந்த கல்வி கற்றுக்கொள்வதனுடைய சிறப்புகள் இருக்கிறதே, எண்ணிலடங்கா சிறப்புகள் இருக்கிறது. இந்த கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு இந்த உலகத்திலும் சிறப்பு, கபூரிலையும் சிறப்பு, மறுமையிலும் சிறப்பு. ஆக எல்லா இடத்திலையும் இந்த கல்விக்கு உண்டான சிறப்புகள் அதிகம் இருக்கிறது. அதை உணராத நபர்களை தான் ஏனோ தானோ என்று சொல்லி இந்த கல்வி கற்றுக் கொடுக்காமல் வேறு கல்வியை கற்றுக்கொண்டு திரிகிறார்கள். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் உணர்வார்கள். இந்த கல்வியை கற்காத நபர்கள் நிச்சயமாக ஒரு நாள் உணர்வார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு இந்த உலகத்திலே உணரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து இந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுத்துவானாக. இந்த பகுதியில் இந்த கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த கல்வி ஸ்தாபனம் நடத்தக்கூடிய அன்பு சகோதரருடைய வீட்டு மட்டுமல்ல, இந்த பகுதி மட்டுமல்ல, இந்த ஊருக்கே வல்ல ரஹ்மான் ஒரு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் இறக்குகிறான், சக்கீனத் என்ற நிம்மதியை அல்லாஹ் இறக்குகிறான் என்று சொன்னால் இந்த கல்வி மூலமாகத்தான் அல்லாஹ் இறக்கி கொண்டிருக்கிறான். அதனால தான் அன்பு சகோதரர் ஒரு நபர் தானே பட்டம் வாங்கிறார், என்பதாக சும்மா லேசாக நினைக்கலை, ஏனோ தானே சொல்லி நடத்தாமல் இவ்வளவு செலவுகள் செய்து நடத்துகிறார் என்று சொன்னால் இது இவராக செய்யவில்லை, அல்லாஹுடைய ஏற்பாடு. நம்முடைய முன்னோர்கள் குர்ஆன் ஷரீஃபை ஓதினார்கள் என்று சொன்னால் குர்ஆன் ஷரீஃபை ஓதி முடித்ததற்கு பிறகு அவருடைய உறவினர்கள் எல்லோரையும் ஒன்றாக அழைப்பார்கள். எல்லோரையும் ஒன்றாக அழைத்து வைத்து குர்ஆன் ஓதி முடிக்கப்பட்டு விட்டது, அல்லாஹ்வுடைய கையேந்தி கேட்போம் என்று எல்லாத்தையும் ஒன்றா உட்கார வச்சு தபுருக்கு நார்சாகெல்லாம் வச்சு துவா செய்வாங்க. அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான். காரணம், குர்ஆனை ஓதி முடித்ததற்கு பிறகு கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகை அது போன்றுதான் அன்பு சகோதரர் ஒரு பிள்ளைதானே பட்டம் வாங்கிறது என்ப என்றெல்லாம் பார்க்காமல் அந்த ஒரு நபராக இருந்தாலும் ஒரு நபராக இருந்தாலும் இந்த உலகத்திற்கு வெளிச்சம், இந்த தீனுடைய ஒளியை பரப்பக்கூடிய நபர் என்ற ஒரு பேராவலின் காரணமாகத்தான் இங்கே இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வினை ஏற்படுத்தி கொண்டு சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் வல்ல ரஹ்மான் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் பட்டம் பெறக்கூடிய இந்த ஆலிமா அவர்களுக்கும் வல்ல ரஹ்மான் எல்லா நலமும் வளமும் நல்லா தந்தல்வானாக என்று கேட்டு மென்மேலும் இந்த கல்லூரி மென்மேலும் வளர்ச்சி அடைந்து இன்னும் பல மாணவிகள் இன்னும் பல பெண்கள் இங்கிருந்து கல்விகள் பெற்று சமுதாயத்திற்கு சேவாற்றக்கூடிய உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல்வானாக என்று கேட்டு இந்த இடத்துல இந்த ஸ்கூலினுடைய தாளாளர் அவர்கள் ஒரு செய்தி ஒன்றை சொன்னார்கள். ஹசரத் அவர்கள் இங்கிலீஷ் பாடம் ஒன்று வச்சா நல்லா இருக்குமே, சென்ற ஒரு ஆண்டு கூட சொன்னேன் என்று சொல்லி காட்டுறாங்க. ஹசரத் வைப்பதுனால ஒன்றும் இது இல்லை, ஹசரத் வச்சா நாளைக்கே வரக்கூடிய கல்வி ஆண்டிலேயே அர இங்கிலீஷ் வச்சு நடத்திடுவாங்க, இன்னும் சிறப்பாக நடத்துவாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பாதி பெறப்படக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் தான் ஒன்றும் இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய இந்த ஸ்கூலுடைய தாளாளர் அவர்கள் சொன்னது போல் ஹசரத் பெருந்தை அவர்கள் இன்னும் பல மொழிகளை ஆலிமாக்கள் கற்றுக் கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். காரணம், நீங்கள் சொன்னது அடிப்படையில் இந்த ஸ்கூல் நடத்தக்கூடிய தாளாளர் அவர்கள் சொன்னது அடிப்படையில் ஹதரத் அவர்கள் பல மொழிகளை கற்றுக் கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதை தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு வல்ல ரஹ்மான் மென்மேலும் இந்த கல்வி ஸ்தாபனம் வளர்ச்சி அடைவதற்காக வேண்டியும் துவா செய்து கொள்வோம். அவருடைய குடும்பத்தை எல்லோருக்குமே அல்லாஹ் எல்லா நலமும் வளமும் தந்தல்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.